பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவக்கூடாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு. நீங்க அங்க பாருங்களேன் ஒரு வித்தியாசம். காலை தான் இயேசு கழுவ வரார். ஆமென். காலை கழுவ வராரு. பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவ கூடாது, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாரு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை நரா கால நரா. சில நேரம் பைபிளை கொஞ்சம் கூர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க. பைபிள் ரொம்ப ஆழமானது. அடுத்த முறை படிக்கும் போது அதில் வேற ஒன்றும் தெரியும். அவர் சொல்றார், நான் உன் காலை கழுவணும்னு சொல்லல, உன்னை கழுவாவிட்டால். ஏங்க, நம்மளை கழுவதே அவர் தாங்க. He didn't say feet, he said I will wash you. பாதரட்சியை யாரெல்லாம் கழட்டுறாங்களோ அவங்கள கர்த்தர் முழுமையா கழுவிடுவாருங்க. உங்க பாவத்தை கழுவுகிற வல்லமையுள்ள ஒரே ஒருவர் இருப்பாரேயானால் பேதுருவே நான் மட்டும்தான்ட்டார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஒரு ரபி, ஒரு போதகர், ஒரு யூத போதகர் ஒரு நாளும் தன் மாணவனுடைய கால்களை கழுவது இல்ல, கழுவ விட மாட்டாங்க. ஆனா இங்க அவர் இறங்கி அவர் கழுகிறார் என்ற ஆழத்தை பார்க்கும்போது காலை கழுவுறார்னா பாதரட்சியை கலட்ட சொல்றாரு. பாதரட்சியை கலட்டுறாங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இனி இன்சார்ஜ் நீ அல்ல, இனி நான் தான் உன் வாழ்க்கைக்கு அதிபதியா இருப்பேன். I will be the Lord of your life. உன் வாழ்க்கையின் அதிபதியா இருப்பேன். ஆமென்.